அப்படியே கொஞ்சம்
தலைவர் தலைவர் தான். அவர் அடிக்கிறதுக்கு இவ்வளோ இல்லை, எவ்வளோ ஜென்மம் எடுத்தாலும் அவர் அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஓகே.
நான் மறக்க மாட்டேன். அவர் என் ரத்தத்தே ரத்தம்.
ஓகே.
மக்கள் தலைவர் எம்ஜிஆர்.
ஓகே.
அவருக்கு உயிரே கொடுப்பேன் நான்.
எம்ஜிஆர், உங்க ஃபாதரோட எம்ஜிஆர் படம் பார்த்துக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்க டேடி வந்து ரொம்ப பெரிய ஃபேன் ஆஃப் எம்ஜிஆர். அவரை ஃபாலோ பண்ணி நாங்களும் பெரிய பெரிய எம்ஜிஆர் ஃபேன் ஆயிட்டு இருக்கோம். We enjoyed a lot. இப்போ நம்ம திருப்பி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்போ திருப்பி எம்ஜிஆர் ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது. We'll be eagerly waiting.
சரியான பிக்சர் இல்லையா? எம்ஜிஆர் தலைவர் கம்மி இல்லையா?
எப்படி இவ்வளவு நாளைக்கு திருப்பி பார்த்துருக்கீங்க? நீங்க பிறந்த நாள் வேற, என்ன சொல்லுங்க அப்படியே.
எப்பவுமே சுறுசுறுப்பு தான். நம்ம தலைவர் கெத்து கெத்து தான். எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான்.
ஓகேண்ணா.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் 100 ஆண்டு ஆனாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்.
50 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு இந்த பிக்சர் வந்து. இது அவரும் நடிக்க முடியாது.
இருப்போம் அவருக்குள்ள உள்ள மின் ஊருக்கும் ஊருக்குள்ள எம்ஜிஆர் இருப்பாரு, எம்ஜிஆருக்குள்ள நாங்க இருப்போம். எங்க அம்மா எல்லாம் மாதிரி கில்லாடி கூதி எவனும் இல்லை. வச்சு வச்சு செய்யறேன்.
அப்படி இல்ல, உலகத்துல இருக்கிற மாதிரி படம் உலகம் அழிஞ்சாலும் எவனாலும் எடுக்க முடியாது.
நான் தொப்பி அவர் தொப்பி.
இதுதான் உலகம்.
இல்ல இல்ல, நான் சும்மா கேட்டேன்.
இதுதான் உலகம். 1000 பாகுபலி, 1000 எந்திரம், 1000 என்ன படம் வந்தாலும் ஒரு வாலிபன் முன்னாடி உலகம் அழிஞ்சாதான் இருக்க முடியும்.
ஓகே.
ரத்தத்துல எம்ஜிஆர், எம்ஜிஆர் தான். மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும்.
வாழ்ந்த எம்ஜிஆர் மாதிரி வாழணும்.
உள்ளம் என்பது ஊர் இருக்கும், அந்த ஊருக்கு எம்ஜிஆர் பேர் இருக்கும்.
ஓகே.
உயிர் எங்களுக்கு.
ஓகே, எப்படி இருந்துச்சு? ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி பார்த்துருக்கீங்க, இன்னைக்கு பிறந்த நாள் வேற.
எம்ஜிஆர் ஸ்கிரீன்ல பார்க்கணும்னே வந்தோம்.
ஓகே.
வருஷத்துல இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம்.
ஆமாவா? ஓகே.
உயிரோட பார்த்த மாதிரியே இருக்குப்பா.
தலைவர் சூப்பர்.
நீங்க தான் கொண்டாடுகிறோம்.
ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குது.
உலகத்தை ஈன்றெடுத்த இதயக்கனி சூப்பர்.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
வாழ்வதனை தர்மம் சூலம், தர்மத்தின் வளம் இறுதியில் தர்மம் தான் வெல்லும். எங்க தலைவர், எங்க சகாங்கோ எல்லாருமே எவ்வளவு பேர் எங்க சகாங்கோ, ரத்தத்தின் ரத்தம்.
50 ஆண்டுகளாகிறது புரட்சி தலைவருடைய உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்து. ஆனா இன்னைக்கும் அந்த படத்துக்கு வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்களா? அதுதான் புரட்சி தலைவர். அவர்தான் எங்கள் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆருடைய பேரை வந்து சரித்திரத்திலிருந்து யாராலையும் மாற்ற முடியாது, யாராலையும் அவரை போல வரவும் முடியாது. அவர்தான் எங்கள் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய புகழ் என்னைக்கும் ஓங்கி இருக்கும். எங்க தலைமுறை தலைமுறை தோறும் என்னைக்கும் எம்ஜிஆரை தான் நாங்க வந்து எங்களுடைய தலைவனா வச்சு வாழ்வோன்றதை வந்து இந்த வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
காவல் தெய்வம்.
அதே நேரத்தில் இந்த திரைப்படத்தை காண வந்த புரட்சி தலைவருடைய விசுவாசிகள், அவர்கள் ரசிகர்கள் சொல்ல மாட்டேன், விசுவாசிகள் அவர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ இது ஒரு 52 வருஷத்துக்கு அப்புறமா இந்த படம் மறுபடியும் ரீரிலீஸ் பண்ண முதல்ல செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இதை போல ஒரு படத்தை மறுபடியும் மக்கள் பார்க்கணுன்றதுக்காக அவர் ஒரு முயற்சி எடுத்தாரு.
கொஞ்சம்
அதுக்கு உண்மையிலேயே அவருக்கு நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும். அதனால 52 வருஷத்துக்கு முன்னாடியே உலகத்தையே இந்தியாவுக்கு காட்டின ஒரே ஒரு நாயகன் யாருன்னா அது திரு எம்ஜிஆர் அவர்கள் தான்.
நம்புறேண்ணா.
இன்னைக்கும் அவரை பத்தி இவ்வளவு பேர், அவர் இறந்து எவ்வளவு வருஷம் ஆயிருக்கு இருந்தாலும் இந்த 108வது பிறந்தநாள்ல எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து அவருக்கு மரியாதை செலுத்துற விதம் தான் இந்த படத்தை வந்து பார்க்க வந்திருக்குது. இந்த படம் வெறும் நம்ம ஒரு நாள் இல்லை, பல தியேட்டர்ல போட்டாலும் கண்டிப்பா நல்லா தான் ஓடும். பழைய படத்துக்கு பழைய நடிகர்களுக்கும் என்னைக்கு இருந்தாலும் அந்த மவுசு இருந்தே இருக்கு, அதில் மாற்றவே முடியாது. ஐயா எஸ்.டி. குமார் சார் சொல்ல போன சரித்திர நாயகன் திரு எம்ஜிஆர் சார் அவர்களை யாராலையும் மாற்ற முடியாது. அது ஒன்னே தான், அது ஒண்ணு, அதுக்கு இன்னொரு மேலும் கிடையாது, உண்மையும் கிடையாது. அது ஒண்ணுதான், அது அவ்வளோ அப்படிதான் கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும் அது.
ஓகே.
அதனால இந்த படம் பார்க்க வந்த இன்னைக்கு அனைத்து எல்லா நெஞ்சங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த 108வது பிறந்த நாளை அவருக்கு நான் வாழ்த்து தெரிவித்துக்கிறேன்.
மணியண்ணா வணக்கண்ணா.
இந்த திரைப்படத்தை வெகு நாளாக எங்களுடைய கனவு நிறைவேற்றின ஐயா செந்தில் அவர்களுக்கு மற்றும் எம்ஜிஆர் பக்தர் ரசிகர் அனைவருக்கும்
இது நம்ம சார் ரமேஷ். ரமேஷ் சார். நான் எப்ப ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
இந்த பிறந்த நாள், தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஐயா அவர்களும் வந்து எஸ்பி குமார் காலையிலேருந்து என் கூட நின்று இன்னைக்கு முழுக்கும் இந்த தலைவருடைய நிகழ்ச்சியை பொன்னாளாக ஆக்கிய எல்லா ரசிகர்களுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம்.
நான் என்னைக்குமே ரஜினி.
இன்னொரு முறை செந்தில் சாருக்கு வணக்கம்.